Singapore தொடர்ந்து இரண்டாம் ஆண்டாக ஆசியாவின் மகிழ்ச்சியான நாடு என்ற சிறப்பைப் பெற்றுள்ளது. புதன்கிழமை மார்ச் இருபது வெளியான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உலகளாவிய மகிழ்ச்சி அறிக்கையில் இந்த தகவல் இடம்பெற்றுள்ளது. மொத்தம் நூற்று நாற்பத்தி மூன்று நாடுகள் வட்டாரங்கள் குறித்து நடைபெற்ற ஆய்வில் Singapore முப்பதாம் இடத்தை பிடித்தது. உலக அளவில் மகிழ்ச்சியான நாடு என்ற சிறப்பை பின்லாந்து மீண்டும் பெற்றுள்ளது. டென்மார்க், ஐஸ்லாந்து, ஸ்வீடன் ஆகியவை அடுத்தடுத்த நிலையில் வந்தன. பட்டியலின் முதல் பத்து இடங்களை பிடித்த நாடுகள் கோவிட் மைனஸ் பத்தொன்பது கிருமிப்பரவலுக்கு முன்பிருந்தே அவற்றின் நிலையை தக்கவைத்துக் கொண்டுள்ளன. இருப்பினும் சென்ற ஆண்டு பதினாறாம் இடத்திலிருந்த அமெரிக்கா இவ்வாண்டு இருபத்தி மூன்றாம் இடத்தில் வந்தது. பட்டியலில் பிரிட்டன் இருபதாம் இடத்தையும் சீனா அறுபதாம் இடத்தையும் இந்தியா நூற்று இருபத்தாறாம் இடத்தையும் பிடித்தன. ஆசிய அளவில் தைவான் இரண்டாம் இடத்திலும் ஜப்பான், தென்கொரியா, பிலிப்பீன்ஸ் ஆகியவை அடுத்தடுத்த இடங்களிலும் உள்ளன. பிலிப்பீன்ஸ் ஐம்பத்தி மூன்றாவது இடத்திலும் வியட்நாம் ஐம்பத்தி நான்காவது இடத்திலும் உள்ளன. தாய்லாந்து ஐம்பத்தெட்டாவது இடத்திலும் மலேசியா ஐம்பத்தொன்பதாவது இடத்தை பிடித்துள்ளன. பட்டியலில் இந்தோனேசியா எண்பதாவது இடத்தில் உள்ளது. தனிநபருக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம், ஆரோக்கியமான வாழ்நாள், சமூக ஆதரவு, சுதந்திரம், பெருந்தன்மை, ஊழல் குறித்த கண்ணோட்டம் என்ற ஆறு முக்கிய அம்சங்களின் அடிப்படையில் வல்லுநர்கள் இந்த ஆய்வை மேற்கொண்டனர். இந்த கருத்தாய்வில் உலக வங்கி, உலகச் சுகாதார நிறுவனம் ஆகியவற்றின் தரவுகள் கருத்தில் கொள்ளப்பட்டன.